இப்போ நம்ம இந்த ரெண்டாவது அடிப்படைக்கு நிறைய ஆயத்து கொடுத்துருக்கோம். Quran உடைய ஆயத்து அதெல்லாம் கண்டிப்பாக படிக்கணும். அதில் குறிப்பாக அதாவது மூன்று வசனங்கள். ஒன்று வஸ்ஸாபிகுனல் அவ்வலுன், 9வது அத்தியாயத்தினுடைய 100வது வசனம். அதாவது முந்தியவர்கள், முதலாம் அவர்கள், முஹாஜிர்கள், அன்சாரிகள், அவர்களை பின்பற்றக்கூடியவர்கள், அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்தி கொண்டார்கள். இரண்டாவது வசனம், கடைசியிலிருந்து இரண்டாவது வசனம், ரசூல் ஈமான் கொண்டார், அவருக்கு இறக்கப்பட்டதை அவருடைய ரப்பிடமிருந்து மூமின்களும் ஈமான் கொண்டார்கள். எல்லோரும் அல்லாஹுவையும் அவனுடைய மலக்குகளையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய ரசூல்களையும் நம்பிக்கை கொண்டார்கள். அவர்கள் எல்லோரும் சொன்னார்கள், நாங்கள் ரசூல்மார்களுக்கு மத்தியிலே பிரிவினை காட்ட மாட்டோம். அவர்கள் எல்லோரும் கூறினார்கள், நாங்கள் செவியுறுவோம், கீழ்ப்படிந்து நடப்போம், எங்கள் இறைவா எங்களை மன்னித்துவிடு, உன் பக்கமே எங்களது மீளுமிடம் இருக்கிறது. அடுத்து கடைசியிலிருந்து கடைசி வசனம், யார் ரசூலுக்கு முரண்படுவாரோ அவருக்கு நேர்வழி தெளிவானதற்கு பிறகு மூமின்களுடைய பாதை அல்லாது வேறு ஒரு பாதையிலே பயணிப்பாரோ அவர் எந்த பக்கம் விலகினாரோ அந்த பக்கமே நாம் அவரை திருப்பி விடுவோம், நரக நெருப்பிலே அவரை எரித்து பொசுக்குவோம், அது மிக கெட்ட ஒரு மீளுமிடம் ஆகும். இந்த மூன்று வசனங்கள், இந்த மூன்று வசனங்களை நீங்கள் திரும்ப திரும்ப படித்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு சில விஷயங்கள் வெளிப்படும். அதில் என்ன, மார்க்க விஷயத்தில் நபித்தோழர்களின் விளக்கத்தையும் அவர்களின் ஏகோபித்த கருத்தையும் நாம் ஏற்க வேண்டும். புரிஞ்சுச்சா இல்லையா? சஹாபாக்களை மார்க்கத்துக்குள்ளார கொண்டு வருகிறோம் அல்லாவின் கட்டளையின்படி, ரசூலுல்லாவுடைய கட்டளையின்படி. எப்படி கொண்டு வர்றோம்? தனி ஆதாரமாகவா? இல்லை. மார்க்க விஷயத்தில் நபித்தோழர்களின் ஏகோபித் விளக்கத்தை, அண்டர்ஸ்டாண்டிங், அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷன், அவர்களின் ஏகோபித்த கருத்து, இஜ்மா சஹாபா. அப்போ சஹாபாக்கள் ஒருமித்து ஒரு கருத்தில் இருப்பார்கள் எனால் அதுதான் Quran உக்கு விளக்கம், அதுதான் Hadees உக்கு விளக்கம். அது Quran மற்றும் சுன்னாவை பின்பற்றுவதற்கு முரணாக ஆகவே ஆகாது. மாறாக சஹாபாக்களை பின்பற்றுவது உண்மையில் Quran ஐயும் சுன்னாவையும் பின்பற்றுவதாக ஆகும். சஹாபாக்களையும் அவர்களின் விளக்கங்களையும் புறக்கணிப்பவர் Quran உக்கும் Hadees உக்கும் சுய விளக்கத்தை கொடுத்து சமுதாயத்தை குழப்பப் போகிறார், இன்னும் வழிகெடுக்கப் போகிறார் என்று அர்த்தமாகும். இப்போ யாராவது சமுதாயத்தில் சஹாபாக்கள்லாம் நம்ம பார்க்கணும்னு அவசியம் கிடையாது, அவங்களுடைய விளக்கங்களை தேடி கிதாபுகளில் நம்ம ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது, நமக்கு முன்னாடி Quran இருக்கு, Hadees இருக்கு, நம்ம பார்த்துக்கிட்டு போக வேண்டியதுதான் என்று ஒருவர் சொல்வாரே ஆனால் அதுக்கு என்ன அர்த்தம்? இந்த மார்க்கத்தில் அவர் ஒரு தனி ஒரு கொள்கையை உண்டாக்க போறாரு, அவர் ஒரு தனி மதுஹபை உண்டாக்க போறாரு, அவர் ஒரு தனி பாதையை உண்டாக்கி தனக்கு ஒரு உம்மத்தை சேர்க்க போறாருன்னு சொல்லி அர்த்தம். Hadees உகளில் தனக்கு பிடித்ததை ஏற்றுக்கொண்டு, நல்ல கவனிங்க, Hadees உகளில் தனக்கு பிடித்ததை ஏற்றுக்கொண்டு தனக்கு பிடிக்காத சஹீஹான Hadees உகளை அவை Hadees இல்லை என்று மறுக்கப் போகிறார் என்று அர்த்தம். புரியுதா இல்லையா?
மேலும் அவருடைய குழப்பங்களும் வழிகேடுகளும் ஓர் எல்லையில் நின்று விடாது, மாறாக தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏன்னா நேர்வழி என்பது ஒன்றுதாங்க, புரியுதா? வழிகேடுக்கு அளவே கிடையாது. யுக்ருஜுஹும் மினல் துலுமாத்தி இலன் நூர். நூறு ஒன்று தான் இஸ்லாம், ஹிதாயத்து. வழிகேடு என்ன? அது எக்கச்சக்கமாக இருக்கு.